வாஸ்து: வீட்டில் பணம் கஷ்டம் வராமல் இருக்க இதையெல்லாம் செய்யுங்க. லட்சுமி அருள் கிடைக்குமாம். நிதி தேவதையாக விளங்கும் லட்சுமியின் அருளை பெற இந்து மதத்தில் பலரும் ஏதேதோ செய்வார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி சிலவற்றை வீட்டில் மாற்றினால் பணப்பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சி அதிகரிக்குமாம். வீட்டில் சண்டை, சச்சரவுகள் அடிக்கடி நடைபெறுவதை லட்சுமி தேவி விரும்புவதில்லை. இது போன்று நடக்கும் வீட்டில் லட்சுமி தேவி கால் பதிப்பதில்லை என சொல்லப்படுகிறது. அதனால் வீட்டில் உள்ள சண்டைகளை தவிர்ப்பது நல்லது. அழுக்கு ஆடைகளை அணிவது, குளிக்காமல் இருப்பதனால் லட்சுமியின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். அதனால் காலை எழுந்தவுடன் நீராடி பூஜை செய்வதை வழக்கமாக கொண்டால் லட்சுமி தேவியின் அருளை பெற முடியும். வீட்டை சுத்தம் செய்யாமல் குப்பையாக வைத்திருந்தால் லட்சுமி தேவியின் கோபத்திற்குள்ளாவீர்கள். அதனால் காலை, மாலை என 2 வேளைகளும் வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்தால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகுமாம். காலை, மாலை என 2 வேளைகளும் வீட்டில் விளக்கேற்றுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். குறிப்பாக மாலை நேரத்தில் வீட்டை இருட்டாக வைத்தால் வீட்டிற்கு வரும் லட்சுமி சென்றுவிடும் என சொல்லப்படுகிறது. சூரியன் உதயமான பிறகோ அஸ்தமிக்கும் நேரத்திலோ வீட்டில் யாரும் தூங்கக்கூடாது என சொல்லப்படுகிறது. அப்படி தூங்கினால் லட்சுமியின் கோபத்தை பெறுவீர்களாம். இதையெல்லாம் தவிர்த்தால் லட்சுமி தேவி வீட்டில் குடியேறி நிதி பிரச்சனைகளை சரி செய்து பொருளாதார நிலை உயருமாம். பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் வெளியான தகவல்கள் மட்டுமே. நியூஸ் 18 அதை உறுதிப்படுத்தவில்லை.